வணக்கம். இன்னைக்கு நாம சோழ சாம்ராஜ்யத்தோட மையத்துல நடந்த ஒரு ஆச்சரியமான கதைய பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இது நம்பிக்கைக்கும் நிஜத்துக்கும் நடந்த ஒரு போராட்டத்தோட கதை. வாங்க, திருவாரூரின் பார்வையற்ற துறவியான தண்டியடிகள் நாயனாரோட வாழ்க்கைக்குள்ள போகலாம். இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி. அசைக்க முடியாத நம்பிக்கை ஒருத்தருக்கு பார்வை திரும்ப கொண்டு வருமா? இந்த கேள்விக்கு விடை தேடிதான் நாம தண்டி அடிகளோட கதைய பார்க்க போறோம். இந்த கதையோட மொத்த சாராம்சமே இந்த ஒரு வரியில இருக்குன்னு சொல்லலாம். அவர் பிறவியிலேயே பார்வையற்றவர். ஆனா அவரோட உள்மன கண்களால இறைவனை பார்த்தார். நம்ம பார்வைன்னு சொல்ற விஷயத்தையே இது ஒரு கேள்வி கேக்குது இல்லையா? வெளிப்பார்வை வேற, உள்ளுணர்வு பார்வை வேறன்னு இது அழகா சொல்லுது.
சரி, வாங்க கதையோட நாயகனான தண்டி அடிகள் நாயனார பத்தி கொஞ்சம் விரிவா பாப்போம். யார் இவரு?
சோழ ராஜ்யத்துல திருவாரூர்ல தான் தண்டி அடிகள் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பிறவியிலிருந்தே கண் பார்வை கிடையாது. ஆனா அதனால அவரோட பக்தி ஒரு துளி கூட குறையல. அவர் வாய் எப்பவும் சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும். தினமும் கோவில வலம் வர்றதும் இறைவனை வணங்குறதும் தான் அவரோட ஒரே வேலை. இப்போ தண்டி அடிகள் ஒரு வேலைய செய்ய ஆரம்பிக்கிறார். ஆனா அது சாதாரண வேலை இல்ல. பார்வையே இல்லாத ஒருத்தரால இதெல்லாம் செய்ய முடியுமான்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்ட ஒரு வேலை. அவரோட ஆசை என்ன தெரியுமா? கோவில் குளத்தை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணணும். ஆனா கண் தெரியாத ஒருத்தர் எப்படி இவ்ளோ பெரிய வேலையை செய்ய முடியும்? அது மட்டும் பிரச்சனை இல்ல, அந்த குளத்தை சுத்தி சமணர்களோட வீடுகளும் இருந்துச்சு. அதுவும் ஒரு பெரிய தடையா இருந்துச்சு. ஆனா தண்டி அடிகள் இது எல்லாம் ஒரு தடையாவே நினைக்கல. பாருங்க, அவர்கிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருந்துச்சு. குளத்துக்குள்ள எங்க தோண்டணுமோ அங்க ஒரு கம்பம், கரையில ஒரு கம்பம், ரெண்டுக்கும் நடுவுல ஒரு கயிறு, அவ்ளோதான். அந்த கயித்தை புடிச்சுக்கிட்டு வழிகாட்டியா வச்சு நேரா மண்ணை வெட்டி கரையில கொண்டு வந்து போட்டார். அவரோட நம்பிக்கை அவருக்கு ஒரு வழியும் காமிச்சிருக்கு பாத்தீங்களா? தண்டி அடிகள் இந்த வேலைய செஞ்சுட்டு இருக்கும்போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போதான் அவரோட நம்பிக்கைக்கு ஒரு பெரிய சோதனையே வருது. அங்கிருந்த சமணர்கள் அவர்கிட்ட வந்து, ஐயா, உங்களுக்கு கண் தெரியாது, நீங்க இப்படி மண்ணை தோண்டும் போது அதுல இருக்கிற சின்ன சின்ன பூச்சியெல்லாம் சாகுது, இது மகா பாவம், அதனால இந்த முட்டாள்தனமான வேலையை உடனே நிறுத்துங்கன்னு சொல்றாங்க. அவங்க பார்வையில பூச்சிகளை கொல்றது தப்பு, அதுதான் அவங்க கவலை. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு வேற வேற நம்பிக்கைகள் ஒன்னோட ஒன்னு மோதுது. தண்டி அடிகளை பொறுத்த வரைக்கும் இது சிவனுக்காக செய்யற ஒரு புண்ணியமான வேலை. சிவனோட அருளால எந்த உயிருக்கும் ஆபத்து வராதுன்னு அவர் நம்புறார். ஆனா சமணர்களுக்கு சின்ன பூச்சியை கொல்றது கூட பாவம், அஹிம்சை தான் அவங்களுக்கு முக்கியம். ரெண்டு பேருமே அவங்க அவங்க தர்மத்தின்படிதான் பேசினாங்க.
சமணர்கள் விடாம தொந்தரவு செஞ்சதால தண்டி அடிகளுக்கும் கோபம் வந்துருச்சு. அவரு ஒரு கேள்வியை கேட்டார். அந்த கேள்விதான் எல்லாத்தையும் மாத்துச்சு. சிவனோட அருளால எனக்கு பார்வை திரும்பி வந்து உங்களுக்கு பார்வை போயிடுச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல, நேரடியான ஒரு சவால்.
தண்டி அடிகள் இப்படி சவால் விட்டதும் சமணர்களுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. அவரை கண்டபடி பேச ஆரம்பிச்சாங்க. அதோட நிறுத்தாம அவருடைய மண்வெட்டியையும் கூடையையும் பிடுங்கி எரிஞ்சு வேலைய செய்ய விடாம தடுத்தாங்க.
இப்போ இந்த பிரச்சனை மனுஷங்க கிட்ட இருந்து தெய்வம், அப்புறம் ராஜான்னு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுது. தண்டி அடிகள் நேரா சிவபெருமான் கிட்ட முறையிட்டதுக்கு அப்புறம் எல்லாமே மாற ஆரம்பிக்குது. நடந்ததெல்லாம் ரொம்ப வேகமா நடந்துச்சு. முதல்ல தண்டி அடிகள் சிவபெருமான் கிட்ட தன் கஷ்டத்தை சொல்லி முறையிடுறார். அன்னைக்கு ராத்திரியே சிவன் அவர் கனவுல வந்து கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றார். கதை இதோட முடியல. அதே ராத்திரி சிவன் அந்த நாட்டு ராஜாவோட கனவுலையும் போய் இந்த பிரச்சனையில தலையிட்டு ஒரு முடிவு கட்ட சொல்றார். பாருங்க, அடுத்த நாள் காலையில ராஜாவே ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அனுப்புறாரு. எல்லாமே ஒரே ராத்திரியில நடந்திருக்கு. ராஜா சபையில தண்டியடிகளை பார்த்து, பக்தரே, நீங்க சொன்னீங்களாமே கடவுள் அருளால உங்களுக்கு பார்வை திரும்ப வரும், சமணர்களுக்கு பார்வை போயிடும்னு, அதை இப்போ நிரூபிச்சு காட்டுங்கன்னு ஒரு உத்தரவு போடுறார். இப்போ தண்டியடிகளோட சவால் ஒரு ராஜ கட்டளையா மாறிடுச்சு. இப்போ நம்ம கதையோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். வாங்க, அந்த கோவில் குளக்கரையில என்னதான் நடந்துச்சுன்னு பாப்போம். ராஜா, ஊர் மக்கள், சமணர்கள்னு எல்லாரும் கூடி நிக்கிறாங்க. அந்த இடத்துல தண்டி அடிகள் தைரியமா சொல்றாரு, சிவன்தான் உண்மையான தெய்வம், நான் அவரோட பக்தன். நான் சொல்றது உண்மையா இருந்தா எனக்கு கண் பார்வை திரும்ப வரட்டும், இந்த சமணர்களுக்கு பார்வை போகட்டும். அப்படி சொல்லிட்டு பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே மெதுவா அந்த குளத்துக்குள்ள இறங்குறாரு. அங்க இருந்த எல்லாருமே மூச்ச விடாம அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பரபரப்போட பாத்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு அற்புதம் ஆரம்பிச்சு. நடந்தத பார்த்து எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. தண்டி அடிகள் குளத்தை விட்டு வெளியே வரும்போது அடேங்கப்பா, அவருக்கு முழுசா பார்வை வந்துருச்சு. ஆனா அதே சமயம் கரையில நின்ன சமணர்கள் எல்லாருக்கும் பார்வை போயிருச்சு. அவங்க குருடாயிட்டாங்க. தண்டி அடிகள் சொன்னது அப்படியே ஒரு வார்த்தை மாறாம நடந்துடுச்சு. இந்த அற்புதத்தை நேர்ல பார்த்த ராஜாவுக்கும் மக்களுக்கும் உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. ராஜா கொஞ்சம் கூட யோசிக்கல. உடனே சமணர்களை ராஜ்யத்தை விட்டே வெளியே போகச் சொல்லி உத்தரவு போட்டார். இந்த சம்பவம் மக்கள் மனசுல இருந்த கடவுள் நம்பிக்கைய இன்னும் அதிகமாக்குச்சு. தன்னோட தெய்வீக பணிய, அதாவது அந்த குளத்தை விரிவுபடுத்துற வேலைய முடிச்சதுக்கு அப்புறம் தண்டி அடிகள் நாயனார் அவரோட ஆன்மீக பயணத்தோட உச்சத்தையே தொட்டார். அவர் கடவுளை உணர்தல் அப்படிங்கிற அந்த உயர்ந்த நிலைய அடைஞ்சார். சரி, இப்போ இந்த கதையோட கடைசியில நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். உண்மையாவே பாக்குறதுனா என்ன? நம்ம வெளியில இருக்கிற கண்ணால பாக்குறதா, இல்ல நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஆன்ம கண்ணால உணர்றதா? நீங்களே யோசிச்சு பாருங்க.